நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். Welcome to raja story. நான் உங்கள் ராஜா. நமது ராஜா ஸ்டோரியில இன்னைக்கு இருநூத்தி ஆறாவது எபிசோடாக எங்கு நடந்த ஒரு சம்பவத்தை பற்றி பார்க்க போறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, madurai யிலிருந்து சரியாக ஒரு இருபத்தி எட்டு கிலோமீட்டர் சரௌண்டிங்குள் அமைந்திருக்கக்கூடிய ஒரு சின்ன கிராமத்தில் வேல்முருகன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு முப்பத்தி ரெண்டு வயது மதிக்கத்தக்க ஒரு வாலிபர் கிட்டத்தட்ட பக்கத்துல இருக்கக்கூடிய இன்னொரு கிராமத்துல தன் நண்பர்களுடன் சேர்ந்து சீட்டு விளையாடலாம் அப்படின்னு சொல்லிட்டு போன இடத்துல, அது வந்து ஊருக்கு அவுட்டர் பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு பழைய வாட்டர் டேங்குங்க. அந்த வாட்டர் டேங்க் அருகே வந்து சீட்டு விளையாட போன இடத்துல கொஞ்சம் சரக்கும் அடிக்கலாம்னு சொல்லிட்டு தண்ணி அடிச்சிருக்கிறாரு. அப்படி தண்ணி அடிச்சுட்டு அந்த மாலை நேரத்துக்கு மேலே அங்கேருந்து அவரால் கிளம்ப முடியாத காரணத்தினால அங்கேயே வந்து ஃப்ளாட் ஆயிட்டாருங்க. அப்படி ஃப்ளாட் ஆகி கொஞ்சம் இரவு பொழுது வந்த உடனே அந்த வாட்டர் டேங்க் அருகே வந்து சுற்றி சுற்றி அவருக்கு நடந்த ஒரு சில அதிபயங்கரமான அமானுஷ்ய சம்பவத்தை தாங்க நாம வந்து இன்னைக்கு இருநூத்தி ஆறாவது எபிசோடாக நமது சேனல்ல வந்து பார்க்க போறோம். மேலும் நண்பர்களை, நீங்கள் ஹாரர், த்ரில்லிங், amanushyam இது போன்ற கோஸ்ட் ஸ்டோரி எல்லாம் விரும்பி பார்ப்பீங்க, கேட்பீங்க அப்படின்னா மறக்காம நமது ராஜா ஸ்டோரியை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஆல் அப்படிங்கிற பெல் பட்டனை அமைக்கிக்கோங்க. அப்பதான் நாம போடக்கூடிய அனைத்து வீடியோக்களுமே உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேர்ந்து விடும் அப்படிங்கிறத தெரியப்படுத்திக்கிறேன். மேலும் நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் போட்டுட்டு உங்க நண்பர்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணி நம் சேனல் வளர்ச்சிக்கு பேர் உதவியாக இருங்கள் என் அன்பு நண்பர்களே. மேலும் உங்கள் வாழ்விலோ இல்லை உங்களுக்கு தெரிந்த ஒரு சில நபர்களின் வாழ்விலோ இது போன்று ஏதாவது மறக்க முடியாத ஒரு சில அமானுஷ்யமான திகில் சம்பவங்கள் நடந்திருந்தால் டிஸ்பிளேயில் காட்டப்படக்கூடிய இந்த raja story அப்படிங்கக்கூடிய என்னுடைய வாட்ஸ்அப் எண்ணிற்கு ஒரு வாய்ஸ் மெசேஜாக கூட அனுப்புங்க நண்பர்களே. கண்டிப்பாக நமது சேனலில் அது ஒளிபரப்பப்படும் அப்படிங்கிறத தெரியப்படுத்திக்கிறேன். மேலும் வாங்க நண்பர்களே, இன்னைக்குள்ள அந்த அதிபயங்கரமான அமானுஷ்ய சம்பவத்துக்குள்ள நாம போகலாம். நாம ஏற்கனவே குறிப்பிட்டு சொன்னது போல இந்த அதிபயங்கரமான அமானுஷ்ய சம்பவமானது madurai யில இருந்து சரியா ஒரு இருபத்தி எட்டு கிலோமீட்டர் சரௌண்டிங்குள் அமைந்திருக்கக்கூடிய ஒரு சின்ன கிராமத்தில் வேல்முருகன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு முப்பத்தி ரெண்டு வயது மதிக்கத்தக்க ஒரு கொத்தனார் வேலை பார்க்குறாருங்க அவரு. அந்த நபருக்கு கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி பதினாறு அந்த காலகட்டங்கள்ல பக்கத்து கிராமத்துல இருக்கக்கூடிய தன்னுடன் வேலை பார்க்கக்கூடிய சக கொத்தனார்கள் நண்பர்கள் இருக்காங்க. அவங்க கூட போய் சரக்கெல்லாம் அடிக்க வேண்டியதை அடிச்சுட்டு கொஞ்சம் சீட்டு விளையாடக்கூடிய ஒரு நபராகவும் இருந்து வராரு. ஊருக்கு அவுட்டர் பகுதியில் இருக்கக்கூடிய அந்த தண்ணீர் டேங்கு, பாழடைந்த ஒரு தண்ணீர் டேங்குங்க. அதுவும் வந்து கைவிடப்பட்ட ஒரு ஊர் தண்ணீர் டேங்காக தான் இருந்து வருது. அந்த பகுதியில் வந்து பெரும்பாலும் யாரும் ஆள் நடமாட்டமே இருக்காது. அந்த பகுதியில் போய் இவங்க சீட்டு விளையாண்டு சரக்கு அடிக்கிறது வழக்கம். அப்படி தான் போகிறாங்க. ஆனால் கொஞ்சம் தாமதமாகத்தான் இவர் போகிறாரு. ஒரு நாலு மணிக்கிட்ட தான் போகிறாரு. ஏன்னா பகல் நேரங்களே போயிடுவாங்க. ஆனால் இருந்தாலும் அன்றைக்கு வந்து இவர் ஒரு மாலை நேரத்துக்கு தான் போகிறாங்க. ஆல்ரெடி அவங்க நண்பர்கள்லாம் அங்கே இருக்கிறாங்க. கால் பண்ணி கூட போய் தான் இவங்களும் போயிருக்கிறாங்க. ஏற்கனவே நம்ம வேல்முருகன் அவர் வந்து தண்ணி அடிச்சிருந்திருக்கிறாரு. கூடம்பிட்டு போய் அந்த இடத்துக்கு போய் நண்பர்களுடன் தண்ணி அடிச்சுட்டு சீட்டும் விளையாடுறாருங்க. நேரம் போனதே தெரியலைங்க. மாலை கருக்கல் நேரம் அது ஒரு ஆறு ஆறு முப்பதுக்கு கிட்ட வந்துருச்சுங்க.
ஏற்கனவே அங்கே ஒரு போல் லைட்டும் இருக்குது. அந்த பாழடைந்த ஒரு தண்ணீர் டேங்குக்கு அருகே வந்து ஊர் கிணறும் இருக்குது, ஒரு சின்ன தண்ணி தொட்டி இருக்குது, மக்கள் வந்து பழங்குறதுக்கு வைக்கிறதுக்காக இருக்குது. அந்த ஒரு காரணத்தினால வெளிச்சத்துக்காக வந்து அந்த டியூப் லைட் இருக்குதுங்க. அந்த வெளிச்சத்தில் தான் அவ்வளோ நேரம் இருந்திருக்கிறாங்க. அதற்கப்புறம் சரி கிளம்பலாம்னு சொல்லிட்டு ஆள் ஆளு கிளம்புறாங்க. நம்ம வேல்முருகன் அவரால் வந்து கிளம்ப முடியலை. காரணம் என்னன்னா கொஞ்சம் போதை அதிகமாயிருச்சுங்க, தண்ணி கொஞ்சம் அதிகமாக அடிச்சிட்டாரு. அந்த ஒரு காரணத்தினால அவரால் வந்து அங்கேருந்து கொஞ்சம் கிளம்ப முடியலை. நண்பர்கள் எல்லாருமே வந்து என்னப்பா கிளம்பலையா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, நீங்கள் போங்க, எனக்கு கொஞ்சம் ப இதாக வருது, போதை கொஞ்சம் இதாக இருக்குது, கொஞ்சம் இறங்கினதுக்கப்புறம் நானே கிளம்பிடுது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆனால் இருந்தாலும் வந்து வேல்முருகன் கூட வந்து இருக்கக்கூடிய அந்த நண்பர்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, எப்பா பெரும்பாலும் இங்கே வந்து ரொம்ப நேரம் இருக்கக்கூடாது, நாங்கள் நம்ம சீட்டு விளையாடுறதுக்காக வருவோம், சரி நீ வந்து விளையாடுவ செய்வ, நீ கொஞ்சம் லேட்டாகி போச்சு, ஓவராகி வேற இருக்க, நீ இடத்த காலி பண்ணுப்பா அப்படின்னு சொல்லி கூட வேலை பார்க்கக்கூடிய அந்த நபர்கள் சொன்னாலுமே வந்து நம்ம வேல்முருகன் வந்து அதெல்லாம் பார்த்துக்கலாம்ப்பா, நம்ம என்ன கிராமத்தான், நம்ம எப்படிப்பட்ட ஆள் எத்தனையோ பார்த்துருக்கோம், நீங்கள் போங்க நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வழி அனுப்பி வச்சாச்சு. வேல்முருகன் மட்டும் இருக்கிறாரு. அப்படியே வண்டிக்கிட்ட வந்து சாஞ்சு அப்படியே அந்த தண்ணி டேங்க் கிட்ட வந்து அப்படியே உட்காந்துட்டாருங்க. அது ஒரு பெரிய தண்ணி டேங்கு தான் இருக்குது. பாழடைந்த ஒரு கைவிடப்பட்ட ஒரு தண்ணீர் டேங்காக இருக்குது. அதுக்கு ஒரு கதை ஒன்று இருக்குதுங்க. இந்த சம்பவத்தை பாருங்கள், உங்களுக்கு அது என்னன்னு தெரிய வரும். இப்போ வந்து எல்லாருமே போயிட்டாங்க, ஆள் அரவு மட்டும்தாங்க அது இருக்குது. பெரும்பாலும் வந்து ஒரு மாலை நேரம், ஒரு மதிய நேரம், ஒரு பட்டப்பகல் நேரத்துக்கு அந்த பகுதிக்கு ஒரு சில நபர்கள் போய் வருவதை வந்து தவிர்த்துருவாங்க. ஏன்னா அந்த மாதிரி வந்து அங்கே வந்து ஒரு சில மர்மமான விஷயங்கள் எல்லாம் அங்கே நடந்து வந்துகிட்டு இருக்கிற காரணத்தினால இப்போ இவர் மட்டும்தான் அங்கே இருக்கிறாரு. அப்படியே எப்படி கண்ணசந்தாருன்னு தெரியல, கொஞ்சம் கண்ணசந்துட்டாருங்க. அப்படி கண்ணசந்த அந்த நபர் வந்து திடீர்னு கொஞ்சம் அரை போதை தெளிஞ்சு கொஞ்சம் முழிப்பும் வந்து தட்டுப்பட்டுருச்சு. ஏன்னா கொஞ்சம் கொசுக்கடியெல்லாம் இருந்திருக்குது. அந்த குளிர் நேரத்துக்கு வந்து கொஞ்சம் எப்படியும் முழிப்பு தட்டி எழுந்து பார்க்கும்போது மணி வந்து ஒரு பத்து முப்பது அந்த மாதிரி வந்து நேரம் வந்து இரு இரவு நேரம் ஆயிடுச்சுங்க. அந்த பத்து முப்பது மணிக்கு வந்து அப்படி ஃபோன் எடுத்து பார்க்குறாரு. ஃபோன் எடுத்து பார்க்கும்போது ஆல்ரெடி வீட்டில இருந்து ரெண்டு ஃபோன் வந்திருக்குது. இருந்தாலும் சார்ஜும் வந்து கம்மியாக இருக்குது. சரி கால் பண்ணி சொல்லிடுவோமா அப்படிங்கும்போது நம்ம வீட்டுக்கு தானே கிளம்புறோம் பார்த்துக்கலான்ட்டு அப்படியே தட்டு தடுமாறி கொஞ்சம் அரை போதையில எழுந்து பார்க்குறாரு. அப்படி எழுந்து பார்க்கும்போது ஒரு விஷயத்தை வந்து நோட் பண்றாரு. என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, அந்த இரவு நேரத்துக்கு யாரோ அந்த தண்ணி டேங்கில் உள்ள ஏணிப்படிகளில் வந்து அப்படியே ஏறுறாங்க. அதாவது இரும்பு ஏணி இருக்கும் இல்லையா, கிராமத்தில் இருக்கக்கூடிய ஒரு சில நபர்களுக்கு தெரியும், தண்ணி டேங்கில் ஏறதுக்கு வந்து இரும்பு ஏணி இப்போ வந்து காங்கிரீட்டில் போடுறாங்க, முன்னாடி வந்து இரும்பு ஏணி இருக்குங்க. அந்த இரும்பு ஏணியை பிடிச்சி அப்படியே யாரோ ஏறிக்கிட்டு இருக்கிறாங்க, வேகமாக ஏறுறாங்க. இதை இங்கிருந்து பார்க்கும்போது யார் யா நீ இந்நேரத்துக்கு ஏறிக்கிட்டு இருக்க மேலே டேங்கில் என்னையா செய்ய போற அப்படின்னு சொல்லி இங்கேருந்து கேள்வி கேட்கிறாருங்க வேல்முருகன். ஆனால் எந்த ஒரு பதிலும் கொடுக்காத அந்த நபர் வந்து அதாவது தோளில் ஒரு துண்டு போட்டிருக்கிறாரு, வெள்ளை வேஷ்டி மாதிரி கட்டியிருக்கிறாரு, வேஷ்டி மட்டும்தாங்க, சட்டை எதுவுமே போடலை. விறு விறுவிறுன்னு மேலே ஏறி மேலே ஏறி நின்றுக்கிட்டு வேல்முருகனை கையை காமிச்சு கூப்பிடுறாரு, நீ இங்கே மேலே ஏறி வா, நீ மேலே ஏறி வா, இங்கே வா அப்படின்னு சொல்லி கூப்பிடுறாருங்க. வேல்முருகனுக்கு வந்து அதிர்ச்சி, என்னடா இந்நேரத்துக்கு வந்து யாரும் இந்த தண்ணி டேங்க் மேலே ஏறி நின்றுக்கிட்டு நம்மளே கூப்பிடுறாங்க, ஏ கீழே இறங்கியா கிறுக்கண்டு முடிச்சு போச்சா உனக்கு அப்படின்னு சொல்லிட்டு இங்க இருந்து வேல்முருகன் கட்ட மணிக்கு வந்து போதையில வந்து பேசுறாருங்க. ஆனால் அங்கே மேலே நிற்கக்கூடிய நபர் எந்த ஒரு மூச்சு பேச்சும் இல்லாமல் அதற்கப்புறம் வந்து ஒரு நிமிடம் அங்கேயே இருந்து நம்ம வேல்முருகனை உத்து பார்த்துட்டு மேலே இருந்து கீழே குதிச்சிட்டாருங்க.
இதை பார்க்கும்போது இருளடிச்சு போயிருச்சு, பதறி போயிட்டாருங்க நம்ம வேல்முருகன். அப்படி மேல இருந்து கீழே குதிச்ச நபரை வந்து அப்படியே ஆணு வந்து இவர் இங்க கத்துறாரு. ஆனா அந்த நபர் எதுவுமே கத்தவே இல்லைங்க. அந்த நபர் வந்து அப்படியே பொம்மை மாதிரி மேல இருந்து கீழே குதிக்கிறாரு. இங்க நம்ம வேல்முருகன் ஆன்னு சொல்லி கத்திட்டு பாக்குறாரு. அந்த இடத்துல மேல இருந்து குதிச்ச நபரை காணும். கீழே விழுந்தா பாடி இருக்கணும், இல்லைன்னா ஏதாவது அந்த உடம்பு இருக்கணும் இல்லையா? ஆனா எதுவுமே இல்லைங்க. அப்படியே கீழே விழுந்த வேகத்துக்கு காத்துல வந்து குப்புன்னு ஏதோ கரும் புகை போன மாதிரி இருந்திருக்குதுங்க. அதையும் நல்லா இவர் வாட்ச் பண்ணியிருக்காரு போதையில. காரணம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, அரை வெளிச்சம் இருக்குன்னு சொல்லி சொல்லியிருந்தோம் இல்லையா? ஆல்ரெடி வந்து அந்த பாலடைந்த அந்த தண்ணி டேங்க் அருகே வந்து அந்த ஊர் கிணறு இதெல்லாம் இருக்க காரணத்தினால ஒரு டியூப் லைட் வெளிச்சமும் இருக்குதுங்க. அங்கங்கே ஒரு சில தெருவிளக்கும் இருக்குது. அந்த வெளிச்சத்துல பார்க்கும்போது மிரண்டு போயிட்டார். ஆகா, இனிமே இங்கே இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இவர் என்ன பண்றாரு, ஏன்னா நடக்கிறது ஒன்று ஒன்று வித்தியாசமா இருக்குன்னு சொல்லிட்டு விறுவிறுன்னு வண்டியை எடுத்துட்டு சாவியை பார்க்குறாரு. சாவி எங்க இருக்குன்னு தெரியல. சட்டப்பையில எல்லாமே தேடி பார்க்குறாரு. அவங்க கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடி தண்ணி அடிச்சாங்களா, சீட்டு விளையாண்டுருக்கனால அந்த இடத்துல போய் பார்க்கலாம்ட்டு அப்படி பார்க்குறாங்க. கொஞ்சம் தூரம் அந்த ரொம்பலாம் இல்லை, அந்த ஒரு பத்து இருபது அடிக்குள்ளேயே வந்து போய் தள்ளி பார்க்குறாருங்க. சாவி கீழே அடக்கு, நல்லா விளையாண்டு சாவியை எடுத்துட்டு அப்படி திரும்புறாரு. அந்த பக்கம் ஒரு கல் தூண் மாதிரி ஒரு தூண் இருக்கு. அதுல சாஞ்சுக்கிட்டு ஒரு கல்லுல உட்காந்துக்கிட்டு ஒரு நபர் பீடி குடிச்சுக்கிட்டு இருக்கிறாருங்க. இது வேற யாரும் கிடையாது, ஒரு நபர் மேலே ஏணியில ஏறி மேல இருந்து குதிச்சார்ல, அதே நபர் வந்து அந்த கல்லுல உட்காந்து பீடி குடிச்சிட்டு இருக்க மாதிரி இருக்குது. இதை பார்க்கும்போது ஒரு மிரண்டு போயிட்டாரு. என்னடா இது, இப்பதான் மேல இருந்து கீழே குதிச்ச மாதிரி இருந்துச்சு, இந்த நபர் இந்த ஆள் அங்கே போய் இருக்குது, கண்டிப்பா இது மனுஷனே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு விறுவிறுன்னு என்ன பண்றாரு, வண்டியை ஸ்டார்ட் பண்ணி மூவ் பண்ணி போயிடலாம்னு நினைக்கும் போது வந்து அங்க சுத்தி கம்பி வேலி இருக்குதுங்க. ஒரு சின்ன கேட் இருக்கு, எப்பவுமே திறந்து தான் கிடக்குமா. அந்த கேட் டமார்னு வந்து பூட்டி இருக்குதுங்க. இவர் வந்து என்னடா இந்நேரத்துக்கு பூட்டுது அப்படின்ட்டு இவர் மறுபடி அந்த வண்டியை வச்சு அப்படியே கொஞ்சம் ஆசிலேட்டர் கொடுத்து முட்டி முட்டி தள்ளி பார்க்குறாருங்க. அந்த கேட்டை திறக்கவே முடியல. இவருக்கு அதிர்ச்சி ஆயிடுச்சு, என்னடா பூட்டு போட்ட மாதிரி வலுவா வந்து பிடிச்சி நிற்கிது அப்படிங்கும்போது அந்த நபர் எழுந்து நின்று பீடி அடிச்சுக்கிட்டு இவரையே பார்க்குறாருங்க நம்ம வேல்முருகனை. ஏன்னா கண்ட மணிக்கு வாய்க்கு வந்த மாதிரி எல்லாம் திட்டிட்டாருங்க முத வந்து. இப்போ வந்து அங்கே இருக்கக்கூடிய நபர் எனக்கு சரக்கு கொடு, எனக்கு தண்ணி கொடுத்துட்டு போ, சரக்கு கொடுத்துட்டு போ அப்படிங்கிற மாதிரி அங்கே இருந்து பேச்சு குரல் கேட்குது. அப்படியே திரும்பி நடுங்கிக்கிட்டு அப்படியே பார்க்குறாருங்க. அங்கே இருந்த அந்த நபர், அதாவது அது நபர் கிடையாது, அது ஒரு ஆன்மா தான், நல்லா தெளிவாக தெரிஞ்சுக்கிடுச்சு. அந்த ஆன்மா வந்து எனக்கு வந்து சரக்கு கொடுத்துட்டு இங்கேருந்து போ, எனக்கு பீடி வேணும், எனக்கு பீடி வேணும்னு சொல்லிட்டு என்னென்னவோ கேட்குதுங்க. வேல்முருகன் வந்து பதறி அடித்து என்ன பண்ணுறாரு, வண்டி அங்கேயே சாய்ச்சி போட்டுட்டு கம்பி வேலியை ஏறி குதிச்சு ஓடுறாருங்க. இங்கேருந்து கொஞ்சம் கை காலெல்லாம் கொஞ்சம் சிராய்ப்பு இருக்குது, ஆனால் எதையுமே கண்டுக்கிடாம உயிர் அச்சத்தில் போகிறாரு. ஏன்னா கேட்டுங்க திறக்க முடியலை அப்படின்ட்டு கம்பி வேலியை குதிச்சு அவர் வாட்டுக்கு போகிறாருங்க. இதில் இன்னும் ஒரு அதிபயங்கர சம்பவம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, இந்த பகுதியை கடந்த ஒரு ஊருக்குள்ளே ஓடி சுற்றி போகணும் ஒன்று, இல்லை அப்படின்னா இவங்க ஒரு ஓடைப்பாதை மாதிரி இருக்குது, அந்த பாதை வழியாக போகணும். இவங்க ஊர் சுடுகாடு அங்கே தாங்க இருக்குது. அந்த ஓடைப்பாதை பாதை வழியாக வந்து பெரும்பாலும் வந்து டூ வீலர் ஃபோர் வீலர் எல்லாமே வந்து போய் வந்து இருக்குங்க. ஒரு மண் பாதை மாதிரி தாங்க இருக்குது, மக்களும் கொஞ்சம் பயன்படுத்துவாங்க. இது வந்து ஒரு தார் சாலையாக இருந்து வருது, மெயின் சாலை இந்த கிராமத்திலிருந்து சுற்றி போனால். இப்போ நம்ம எங்கிட்டு போக அப்படின்னு சொல்லிட்டு ஒரு யோசனை.
கிராமத்து வழியாகவே போயிடுவோமா அப்படின்ட்டு, ஏன்னா வண்டி வேற இல்லையே சுற்றி போகணுமேன்னு சொல்லிட்டு ஒரு ஒரு பதட்டத்திலே இருக்கிறாரு. விறுவிறுவிறுன்னு பக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த கிராமத்தில் ஒரு வீட்டுக்கு முன்னாடி போய் நின்றுக்கிட்டாருங்க. அந்த டியூப்லைட் வெளிச்சத்திலே கொஞ்சம் நேரம் நிற்கிறாரு. இங்கே இருந்து பார்க்குறாரு அந்த நபருங்க. அவருக்கும் வயசு வந்து கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது ஐம்பத்தஞ்சு வயசு மதிக்கத்தக்க ஒரு நபர் மாதிரி இருக்குதுங்க. அந்த நபர் வந்து அங்கே தூரத்தில் நின்று இங்கேயே இவரையே உத்து பார்க்குற மாதிரி இருக்குது. இப்போ வந்து நம்ம நடந்து போகணும்னாலும் சுற்றி போகணும்னாலும் லேட் ஆயிரும், இது நம்மளை பின்தொடர்ந்து வரும் வரும் போல தெரியுதே, விடாது போல தெரியுதே அப்படின்ட்டு இவர் பதறிக்கிட்டே அங்கேயே நிற்கிறாரு. ஆபத்துக்கு பாவம் இல்லைன்னு சொல்லிட்டு அந்த பக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த வீட்டு கதவையும் தட்டிடுறாருங்க. அந்நேரத்துக்கு வந்து கதவை திறந்து அவங்க பார்க்குறாங்க. கிராமமாங்காட்டி பெரும்பாலும் வந்து பத்து மணி பத்தரைக்குள்ளெல்லாம் தூங்கிடுவாங்க. அது மாதிரி தூங்கிட்டாங்க. இவர் கதவை தட்டி எழுப்பும்போது அவங்களும் வந்து அந்த வீட்டு தலைவர் வந்து எழுந்து வந்து பார்க்கும்போது கொஞ்சம் டென்ஷன் ஆகிறாரு. யார் என்னாச்சு நீங்கள் அப்படிங்கும்போது, கொத்தனாரா என்ன இந்நேரத்துக்கு இங்கே வந்து நிற்கிய, உங்கள் கூட்டாளி எல்லாம் அப்படியே போன மாதிரி தெரிஞ்சுது அப்படின்னு சொல்லிட்டு அவர் கேட்குறாரு. ஐயா இந்த மாதிரி வந்து சீட்டு விளையாண்டுக்கிட்டு இருக்கையில நான் கொஞ்சம் சரக்கு ஓவர் ஆயிருச்சு, இந்த மாதிரி நடந்து வச்சு சம்பவம், யாரோ ஏணியில் நின்றுக்கிட்டு மேலே ஏறி நின்று என்னை கூப்பிட்டாங்க, நானும் வந்து சத்தம் போட்டேன், கண்டமானைக்கு மேலேருந்து கீழே குதிச்ச மாதிரி இருக்கியா அப்படிங்கும்போது வந்து என்னையா பக்கத்து ஊருக்காரர் உங்களுக்கு இந்த ஊருக்காரங்க கூட எப்படி பழகுறீங்க, உங்களுக்கு இங்கே இருக்கிற விஷயம் தெரியாதா அப்படின்ட்டு அந்த நபர் வந்து சொல்கிறாரு. எனக்கு தெரியாதே எதுவுமே அப்படிங்கும்போது, ஐயா இங்கே தண்ணி டேங்கில் வந்து முன்னாடி வந்து ஒரு வாட்டர் மேன் இருந்தார் ஐயா, தண்ணி கிண்ணி லோடு ஆயிருச்சா ஏறி இருக்கா என்னன்னு செக் பண்ணிட்டு அதற்கப்புறம் வந்து தண்ணியை திறந்து விடக்கூடிய நபர் இந்த கிராமத்துக்கே வந்து அவர் தான் தண்ணி திறந்து விட்டுட்டு இருந்தார். அவர் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி இறந்து விட்டார், உங்களுக்கு தெரியுமா அப்படிங்கும்போது, இறந்து விட்டார்னு தெரியும், இங்கே தான் ஏதோ கீழே விழுந்து இறந்துட்டார் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. அப்படிங்கும்போது இங்கன்னா இங்கே இல்லையா, அந்த தண்ணி டேங்கில் ஏணியில் ஏறும்போது தான் ஐயா கீழே விழுந்து இறந்து விட்டார், அவருடைய ஆன்மாங்கனை சுத்துதுன்னு சொல்லிட்டு நாங்களே இங்கிட்டு போகிறதுக்கு வந்து பயப்படுவோமியா அப்படிங்கும்போது அந்த இடத்துல நின்று என்ன அவர் பார்க்குற மாதிரியே இருக்கு, உங்களுக்கு எதுவும் தெரியுதான்னு சொல்லி வீட்டுக்கார்ட்ட கேட்கும்போது வீட்டுக்காரர் பார்க்குறாரு. அவர் கண்களுக்கு எதுவுமே தெரியலை. ஐயா நானே இங்கே ஒண்டி கொடுத்தனா இருக்க மாதிரி கொஞ்சம் தள்ளி வந்து ஒதுங்கிட்டோமே அப்படின்ட்டு பதறுவேன், ஆனால் எனக்கு இப்போ வரைக்கும் எந்த தொந்தரவும் கிடையாது, ஆனால் சொல்லிக்கிடுவாங்க கேட்டுக்கிடுதேன் நான், ஆனால் இப்போ நீ சொல்கிறத பார்க்கல அந்த ஆன்மா தான் எங்களை சுற்றி சுற்றி வருது. எங்கள் ஊரில் வாலிப பயலாக இருக்கட்டும் பொண்டு புடிசலாக இருக்கட்டும் அந்த பக்கம் போகிறதுக்கே பயப்படுவாங்க, நீங்கள் ஏன் இப்படி இந்நேரத்துக்கு அங்கே போய் மாட்டிக்கிட்டீங்க, சரி நீங்கள் ஊருக்கு போங்க அப்படிங்கும்போது என் வண்டி உள்ளே மாட்டிக்கிடுச்சு எடுக்கிறதுக்கு உதவி செய்தீங்களா அப்படிங்கும்போது இந்நேரத்துக்கு போயிட்டு யாரையும் கூப்பிட்டுட்டு இருக்க முடியாது, அக்கம் பக்கத்து வீடு கதவை தட்டி நானும் கூப்பிட முடியாது, நீங்கள் வேணால் கேட்டு பாருங்கள், ஆள் வந்தால் நான் துணைக்கு வரேன், அப்படி இல்லை அப்படின்னா ஏன் வண்டியை கூட நீங்கள் எடுத்துகிட்டு போங்க, நமக்கு தெரியாத ஆளா நீங்கள், என் வண்டியை கூட எக்ஸல் இருக்கு எடுத்துகிட்டு போங்க, அதற்கப்புறம் நீங்கள் காலையில கூட கொண்டு வந்து விடுங்க, உங்கள் வண்டியை எடுத்துக்கோங்க, அது ஒன்றும் செய்யாது, அங்கிட்டே தான் கிடக்கும் வண்டி, யாருமே நேரத்துக்கு அங்கே போக மாட்டாங்க அப்படிங்கிற மாதிரி அந்த நபர் வந்து கொஞ்சம் தைரியப்படுத்தி இருக்கிறாரு. இருந்தாலும் வீடு வரைக்கும் ஒத்தையில போகிறதுக்கும் இவருக்கு ஒரு பயமும் இருந்திருக்குது. சரி ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஆபத்துக்கு பாவம்லன்னு சொல்லிட்டு அந்த அண்ணாச்சி கொடுக்கக்கூடிய அந்த எக்ஸலையும் வாங்கிக்கிட்டு, சரி அண்ணாச்சி வெளியில் யார்ட்டையும் சொல்லிக்கிட வேண்டாம், காலையில் வண்டியை நீங்களே கூட எடுத்துக்கிட்டு விட்டுறீங்களா அப்படிங்கும்போது காலையில் பிரச்சனை கிடையாது, நான் கூட எடுத்து விட்டுறது, இந்நேரத்துக்கு என்னால் அங்கிட்டு போக முடியாதுன்னு அவரும் சொல்லிட்டாருங்க. அந்நேரத்துக்கு அந்த வண்டி சாவியை கொடுத்துருக்காங்க, எக்ஸல் வண்டி சாவி, அதை எடுத்துக்கிட்டு தான் இவர் போகிறாருங்க. இவர் எந்த பாதையில் போகிறாருன்னா ஊரை சுற்றி தான் போகிறாருங்க. இதற்கு மேலேயும் நம்ம அந்த பாதையில் போய் அந்த ஓட பாதையில் போக வேண்டான்ட்டு இவர் ஊரை சுற்றி தாங்க போகிறாரு. அப்படி ஊரை சுற்றி வீட்டுக்கிட்ட போய் வண்டியை நிப்பாட்டிட்டு அப்படியே திரும்பி திரும்பி தெருமுக்கில் வந்து அப்படியே பார்க்குறாரு, அந்த நபர் வர்றாரா அப்படின்னு சொல்லிட்டு. அந்த நபர் வரவே இல்லை. அதற்கப்புறம் கொஞ்சம் ஒரு மன நிம்மதியை அடைஞ்சு வீட்டுக்கு போயிட்டாருங்க.
வீட்டுக்கு போய் படுத்தவர் தாங்க காய்ச்சல், பயங்கரமான காய்ச்சல். வீட்டில் எல்லாம் கண்ட மணிக்கு திட்டி இருக்கிறாங்க, இந்நேரத்துக்கு வாரீங்களே அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா மணியும் பதினோரு மணி பதினொன்று முப்பதுக்கு மேலே ஆயிடுச்சு. கொஞ்சம் போதையில் வந்திருக்காருன்னு தெரிய வருது. என்னைக்கு இப்படி லேட் பண்ண மாட்டீங்களேன்னு திட்டுறாங்க. ஆனால் எந்த ஒரு சம்பவத்தையும் நடந்ததை பற்றி இவங்க சொல்லவே இல்லைங்க வேல்முருகன். ஆனால் இருந்தாலும் வந்து விடிய காலையில் எழுந்து பார்க்கும்போது தான் பயங்கரமான காய்ச்சல், வேலைக்கும் போக முடியலை. அப்போது இந்த வண்டியை வந்து இன்னொரு நபர் ஓட்டி கொண்டு வந்து சத்தம் கொடுக்குறாரு. யாருன்னா முந்தின நாள் நைட்டு எக்ஸல் வாங்கிட்டு வந்தார் இல்லையா, அந்த நபர் தான் இவருடைய பெரிய வண்டியை ஓட்டிட்டு வந்து வீட்டில் கொண்டு வந்து சாவியை கொடுத்து அவர் வண்டியை வாங்கிட்டு போறாரு. அப்படி போகும்போது வந்து அண்ணாச்சி என்ன வேலையை கிளம்பிட்டாங்களா, என்ன சின்ன புள்ள மாதிரி பதறாங்களேன்னு சொல்லிட்டு நடந்த விஷயத்தெல்லாம் மனைவிட்ட சொல்லியாச்சு. அப்போ மனைவியும் இதை கேட்டுட்டு வந்து கோவப்படுறாங்க, என்னையா இப்படியெல்லாம் நடந்திருக்கு, நீ ஒரு வார்த்தை கூட என்கிட்ட சொல்லலையா, அதனால தான் காய்ச்சல் ஐயா, வேலைக்கு போக முடியாமல் இப்படி கிடைக்கி ஐயா அப்படின்னு சொல்லிட்டு அந்த அண்ணாச்சிட்ட வந்து சமாளித்து அனுப்பியாச்சு. இப்போ இவங்க மனைவி வந்து வாயா ஏதாவது கோயில் வளத்துக்கு போகலாம் ஐயா அப்படின்னு சொல்லிட்டு அந்நேரத்துக்கு வந்து கோயில் வளத்துக்கு கூப்பிடுறாங்க. நம்ம வேல்முருகனும் வந்து அதுதான் சரி, ஏன்னா இது வரைக்கும் எதையும் கண்டு பயப்படாத வேல்முருகன் இப்போ இந்த ஒரு பயங்கரமான சம்பவத்தை பார்த்து பதறி போய் காய்ச்சல்ல இருக்காருல, அப்போ இதுதான் சரி, நம்ம கண்டிப்பாக கோயிலுக்கு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு மனைவி சொன்ன உடனே வந்து கோயிலுக்கு போகலாங்க அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பியாச்சு. ரெண்டு பேரும் தான் கிளம்பிடுறாங்க. கரெக்டாக அவங்க ஊர்ல இருந்து அரை கிலோமீட்டர் கொஞ்சம் அவுட்டர் பகுதியில் வந்து சங்கிலி பூதத்தான் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு சாமி இருக்குதுங்க, ஒரு கோயில் இருக்குது. அந்த கோயிலில் வந்து வெள்ளி செவ்வாய்க்கு வந்து குறி சொல்வது வழக்கம். ஆனால் இவங்க வந்து ஒரு திங்கக்கிழமை காலையில் வந்து இவங்க போகிறாங்கன்னு ஞாயிற்றுக்கிழமை நைட்டு தான் அப்படி நடந்துருச்சு சம்பவம். இப்போ திங்கக்கிழமை இவங்க போகிறாங்க. ஆனால் இருந்தாலும் வந்து இவங்க போகிற நேரத்துக்கு வந்து குறி சொல்லக்கூடிய நபர் பூசாரி எல்லாருமே இருக்கிறாங்க. இவங்க வந்து பூஜையெல்லாம் நடக்கும்போது இவங்க சாமி கும்பிடுறாங்க. கும்பிடும்போது குறி சொல்லக்கூடிய நபர் வந்து இவரை வந்து கூப்பிட்டுருக்காருங்க. கூப்பிட்டு குறி எதுவும் சொல்லலாம், ஆனால் இருந்தாலும் அவர் மனசுக்கு தெ தென்பட்டதை வந்து சொல்லியிருக்கிறாரு. நீ எதையோ கண்டு அரண்டு போய் வந்திருக்கப்பா, ஆனால் உனக்கு எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது, இனிமேல் இந்த மாதிரி வந்து ஒத்தைக்கு போய் மாட்டிக்கிடாத, நீ ஒரு அதிபயங்கர சம்பவத்திலிருந்து தப்பிச்சு வந்திருக்க, இந்த சங்கிலி பூதத்தான் தான் உன்னை காப்பாற்றி வழி அனுப்பி வச்சிருக்கிறாரு, உன் நேரம் நல்ல நேரமாக இருக்குது, இன்னும் கொஞ்சம் வச்சுக்கிட்டே இருந்தேன்னா உனக்கு சிக்கலாக இருந்திருக்கும், நல்ல நேரத்துக்கு தான் நீ தேடி வந்திருக்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு அந்த கோயில் பூசாரிட்ட அந்த குறி சொல்லக்கூடிய நபர், ஏன்னா குறி சொல்லக்கூடிய நபர் தனியாக இருக்காரு, கோயில் பூசாரி தனிங்க, அந்த கோயில் பூசாரிட்ட சொல்லி கொஞ்சம் பூஜையெல்லாம் வச்சு நல்ல முறையில் கனியெல்லாம் கொடுத்து அனுப்பி விடுப்பா அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. அதே போல் அந்த சங்கிலி பூதத்தான் சாமிக்கு வந்து பூஜைகள் எல்லாம் வச்சு கனியெல்லாம் கொடுத்து அந்த குறி சொல்லக்கூடிய நபர் காலிலே விழுந்து ஆசீர்வாதம் வாங்கிட்டு அதற்கப்புறம் வேல்முருகன் எனக்கு எதுவும் பிரச்சனை வராதில்ல சாமி, பயப்பட வேண்டாம்ல அப்படிங்கும்போது உன்னை அச்சப்படுத்தி பார்த்துருக்குது, உன்னை எதையுமே செய்யலாது, உன்னை செய்கிறதா இருந்தால் வீடு வரைக்கும் விரட்டி வந்திருக்கும், இருந்தாலும் இந்த சங்கிலி பூதத்தானுடைய ஆசீர்வாதத்தால் உனக்கு வந்து நீ தப்பிச்சுக்கிட்ட, பயப்படாமல் நீ போப்பா அப்படின்னு சொல்லி அந்த குறி சொல்லக்கூடிய நபர் வந்து வழி அனுப்பி வச்சுட்டாரு. அதற்கப்புறம் வீட்டுக்கு வந்து அந்த கனியை வந்து வச்சு சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் தான் கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆகிருக்கிறாரு. ஆனால் இருந்தாலும் அங்கே நடந்தது என்னங்கிறது வந்து இவருக்கு தெரியணும் இல்லையா? அந்த ஒரு காரணத்தினால வந்து ஒரு நாள் அன்னைக்கு ஃபுல்லாக வேலைக்கு போகல, மறுநாளைக்கு வேலைக்கு போகும்போது அந்த பக்கத்து ஊருக்காரர், அதாவது சீட்டு விளையாண்டாங்க இல்லையா, இவங்க நண்பர்கள் அவங்க வந்து வேலைக்கு வந்திருக்காங்க. வரும்போது வந்து என்னென்னாச்சு நேற்று இப்படியெல்லாம் சம்பவம் நடந்துச்சாம்ல உங்களுக்குன்னு சொல்லி அவங்களே வாண்டடா நம்ம வேல்முருகன்ட்டையும் கேட்கும்போது ஆமாப்பா நடந்துருச்சப்பா, அப்படி என்னதான் ஐயா அங்கே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது அந்த உடன் வேலை பார்க்கக்கூடிய நபர்கள் எல்லாருமே சொல்லியிருக்கிறாங்க அங்கே என்ன இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. அதாவது சுப்பையா அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ஐம்பது ஐம்பத்தஞ்சு வயசு மதிக்கத்தக்க ஒரு வாட்டர்மேனுங்க. அந்த கிராமத்தில் வந்து தண்ணி விடக்கூடிய ஒரு நபராக இருந்து வராருங்க. அவர் வந்து பெரும்பாலும் வந்து அவர் தான் தண்ணி வந்து டேங்கில் ஃபுல் பண்ணி டேங்கெல்லாம் நிறைஞ்சிருச்சு அப்படின்னா எந்தெந்த ஏரியாவுக்கு வந்து தண்ணி திறந்து விடணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்து விடுவது வழக்கம் அந்த கிராமத்திற்கு. அந்த நபர் வந்து கொஞ்சம் தண்ணி அடிக்கக்கூடிய ஒரு நபராக இருந்து வராரு. கொஞ்சம் அளவு கடந்து கொஞ்சம் சரக்கெல்லாம் அடிப்பார். ஆனால் தெளிவாக தான் இருப்பாரா ஓரளவுக்கு நல்ல முறையில் தண்ணியெல்லாம் விட்டுக்கிட்டு இருந்த நபர் வந்து ரொம்ப காலமாக அவர் தான் அந்த கிராமத்துக்கு வந்து விட்டுருந்துருக்கிறாரு. ஆனால் திடீர்னு ஒரு நாள் வந்து கொஞ்சம் அதிகமாக போதை இருந்திருக்குது. இவர் வந்து வழக்கம் போல் வந்து அந்த ஏணிகளில் ஏறி மேலே போய் வந்து தண்ணியை செக் பண்ணலான்ட்டு போன இடத்துல எப்படியோ கால் ஸ்லிப் ஆகி அங்கேருந்து கீழே விழுந்து தலை செதறி அதற்கப்புறம் இறந்து போயிருக்கிறாருங்க. ஒரு அகால மரணம்னு கூட சொல்லலாங்க. அதில் இருந்தே அவருடைய ஆன்மா வந்து அங்கே தான் சுத்துதுன்னு சொல்லி ஊருக்குள்ள பேச்சுக்கள் கொஞ்சம் அடிபட்டிருக்கு. ஆனால் நிறைய பேர் வந்து இதை கண்டும் காணாம தான் இருந்திருக்கிறாங்க. அங்கே பக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த தண்ணீர் தொட்டியாக இருக்கட்டும், மேற்கொண்டு வந்து ஊர்க்கிணறெல்லாம் பழங்கிக்கிட்டு இருக்கிறாங்களாம். அப்படி பழங்கிக்கிட்டுலாம் இருக்கும்போது கொஞ்ச நாள் கழிச்சுங்க, ஒரு ஒரு மாதம் ஒன்றரை மாதம் கழிச்சு வந்து என்ன நடந்திருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, அங்கிட்டு தண்ணிக்கு போகக்கூடிய ஒரு சில பெண்களின் பெயரையும் சொல்லி கூப்பிடுவது போல இருந்திருக்குது. அது உச்சி வெயில் நேரமாக இருக்கட்டும், ஒரு மாலை நேரமாக இருக்கட்டும். அதாவது இப்போ உதாரணத்துக்கு ஒரு சீதா அப்படின்னா, சீதா எங்கே போகிற, தண்ணி எடுக்கியா, இங்கே மேலே வாவேன், நான் மேலே நிற்கேன் பாரு அப்படின்னு சொல்லிட்டு தண்ணி டேங்க்கு மேலே பாரு அப்படிங்கிற மாதிரி சொல்லுமாங்க. காரணம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா, அவர் கொஞ்சம் நக்கல் கலந்த ஒரு பேச்சு தான் அந்த கிராம பகுதியில் நிறைய பேர்கிட்ட பேசுவாராம். அதே மாதிரி தத்ரூபமாக அவருடைய குரல்லே வந்து நிறைய பெண்களையும் கூப்பிடுற மாதிரி கூப்பிடுமா, ஒரு சில ஆண்களையும் கூப்பிடுற மாதிரி இருக்குமா. மேற்கொண்டு வந்து அந்த பக்கத்து கிராம ஓடைப்பாதைக்கு வந்து போகிறது வந்து அந்த தண்ணி டேங்க் வழியாக தான் போவாங்க வருவாங்களாங்க. அப்படி போகும்போது நிறைய பேருக்கு வந்து குறுக்க கிராஸ் பண்ணி ஓடுற மாதிரியோ இல்லை அந்த தண்ணி டேங்க் மேலே நின்று கூப்பிடுற மாதிரியோ இருக்குமா. அப்படி பார்க்கும்போது ஒரு சின்ன சின்ன சாலை விபத்தெல்லாம் வந்து கீழே ஸ்லிப்பாகி கீழே விழுந்துருவாங்களாம். பல்வேறு நபர்களுக்கு வந்து கை கால்லாம் அடிபட்டு கொஞ்சம் அதற்கப்புறம் வந்து தப்பிச்சு பிழைச்சு போயிருக்காங்க. இப்படி நிறைய அடுத்தடுத்து நிகழ்வுகள் நடக்கக்கூடிய காரணத்தினால சுற்றி கம்பி வேலி போட்டிருக்காங்க. அதற்கப்புறமும் வந்து இன்னொரு வாட்டர்மேனும் வந்து அந்த ஒரு வா அந்த தண்ணி விடக்கூடிய வேலைக்கும் வந்து நியமனம் பண்ணியிருக்காங்க. ஆனால் இருந்தாலும் அவரும் வந்து அந்த வாட்டர் டேங்க் மேலே ஏறும் போதெல்லாம் பதறி பதறி தான் ஏறுவாராம். உடன் வந்து துணைக்கு ஒரு நபரை கூட்டுட்டு தான் வருவாராம். ஏன்னா இப்படியெல்லாம் ஒரு பேச்சு அடிபடுது அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் ஒரு கவர்மெண்ட் வேலை மாதிரி இது இருந்தாலுமே வந்து இந்த வேலையை வந்து தண்ணீர் திறந்து விடுற வேலையை வந்து பார்க்கிறதுக்கு பயப்படுவாங்களா நிறைய பேர். அப்படித்தான் ஒரு நபர் வந்து தண்ணி திறந்து விடலாம்னு சொல்லிட்டு போய் வால்வை ஓப்பன் பண்ணி இது பண்ணும்போது மேலே இருந்து கூப்பிடுற மாதிரி கூப்பிட்டுருக்கு. இவருக்கு எப்படி தத்ரூபமாக கீழே குதிச்ச மாதிரி இருந்திருக்கு, அதே மாதிரி அவருக்கும் வந்து ஒரு சேடோ மாதிரி ஒரு நிழல் போன்ற உருவம் குதிச்ச மாதிரி இருந்திருக்கு. இதெல்லாம் பார்க்கும்போது நிறைய பேர் பதறி அடிச்சு ஓடி இருக்காங்க. அந்த பகுதிக்கே போவதை வந்து தவிர்த்துட்டாங்களாங்க. சரியாக இந்த சம்பவம் வந்து ஒரு ரெண்டாயிரத்தி பதினாலு அந்த காலகட்டங்களில் வந்து நடந்த சம்பவமாங்க. அதற்கப்புறம் வந்து ஒரு ரெண்டு வருஷம் வந்து பெரும்பாலும் வந்து அந்த பகுதியில் வந்து கொஞ்சம் கொஞ்சம் வந்து பிரச்சனைகள் குறைஞ்சிருக்குது. இந்த மாதிரி சீட்டு விளையாட போகிறவங்க இவங்க மட்டும்தான், தண்ணி அடிக்க போகிறவங்க மட்டும்தான் போய் வந்து இருந்திருக்கிறாங்க. அந்த ஊர்க்கிணறே வந்து பயன்படுத்தவே வந்து தவிர்த்திருக்காங்க. இந்த வாட்டர் டேங்கும் வந்து இது பாலடைஞ்சு போயிருச்சு கொஞ்சம் அப்படின்னு சொல்லிட்டு எப்படியோ கவர்மெண்ட்ட போராடி ஊருக்குள்ளே வந்து இன்னொரு இடத்துல வந்து வாட்டர் டேங்க் வந்து கெட்டுன காரணத்தினால வந்து இந்த டேங்க் வந்து கொஞ்சம் அப்படியே சிதிலமடைஞ்சும் இருக்குது. இதெல்லாம் மையமாக காரணமாக வச்சு இந்த பகுதிக்கு பெரும்பாலும் யாரும் வராம தான் இருந்திருக்கிறாங்க. என்னவோ இவர் நேரத்துக்கு வந்து இவர் வந்து இப்படி மாட்டிக்கிட்டார் அப்படிங்கிற மாதிரி தாங்க சொல்லியிருக்காங்க.
நமக்கு இந்த சம்பவத்தை வந்து அனுப்பி வச்சது யார் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, இந்த சம்பவத்தில் பெரிதும் பாதிக்கப்பட்ட வேல்முருகன் அவர் தாங்க நமக்கு இந்த சம்பவத்தை வந்து அனுப்பி வச்சிருக்கிறாரு. அவருக்கு இந்த சம்பவம் நடந்ததுலேருந்து பேய் பிசாசுகள் மீது கொஞ்சம் நம்பிக்கையும் வச்சு நமது சேனலை வந்து அடிக்கடி பார்ப்பதாக வந்து சொல்லியிருக்காங்க நண்பர்களே. அந்த ஒரு காரணத்தினால் நமக்கு இந்த சம்பவத்தை அனுப்பி வச்சிருக்காங்க. கிட்டத்தட்ட இந்த சம்பவத்தை எனக்கு அனுப்பி வச்சு ஒரு ரெண்டு மாசமாவது இருக்கும். நான் இப்போ தான் வந்து அதை பார்த்து போட வேண்டிய ஒரு சூழ்நிலை வந்திருக்குது. நிறையா நண்பர்கள் வந்து என்கிட்ட வந்து தொடர்ச்சியாக வந்து கமெண்டில் வந்து கேட்குறது என்னென்னா, என்னுடைய சம்பவம் எப்போ வரும் எப்போ வரும்ன்ட்டு நிறையா நண்பர்கள் அனுப்பியிருக்கிறீங்க. நான் ஒன்று ஒன்றா பார்த்து நான் அதற்கப்புறம் தான் இதை வந்து அப்லோட் பண்ண முடியும். காரணம் என்னென்னா, நிறைய பேர் வந்து வாய்ஸில் வந்து சொல்லியிருந்தாங்க அப்படின்னா பிரச்சனை இல்லாமல் இருக்கும். அதை டக்குன்னு கேட்டுட்டு நம்ம வந்து ஒரு நாள் ரெண்டு நாளில் வந்து அப்லோட் பண்ணிடலாம். ஆனால் நிறையா சம்பவங்களை வந்து டைப் பண்ணி அனுப்பக்கூடிய காரணத்தினால வந்து அதெல்லாம் பார்த்து என்னால் வந்து கொஞ்சம் படித்து அதை புரிஞ்சு அனுப்புறதுக்குள்ளே போதும் போதும்னு ஆயிருதுங்க. அந்த ஒரு காரணத்தினால கொஞ்சம் தாமதமாயிருது. ஆனால் கண்டிப்பாக வந்து தாமதமானாலும் வந்து அனைத்து ஸ்டோரியும் வந்து நம்ம வந்து நம்ம சேனலில் வந்து கண்டிப்பாக போஸ்ட் பண்ணுவோம் அப்படிங்கிறதை வந்து தெரியப்படுத்திக்கிறேன் நண்பர்களே. மேலும் இந்த சம்பவம் வந்து எப்படி இருந்தது அப்படிங்கிறத வந்து மறக்காமல் சொல்லுங்கள் நண்பர்களே. இந்த சம்பவத்துக்கு அப்புறம் வந்து பெரும்பாலும் வந்து நம்ம வேல்முருகன் அண்ணன் வந்து அந்த பகுதிக்கு போவதும் வந்து தவிர்த்துட்டார் அப்படிங்கிற மாதிரி தாங்க சொல்லியிருக்காங்க. ஏன்னா அதற்கப்புறம் எந்த ஒரு சம்பவமும் நடக்கலை, அதுக்கப்புறம் இவருக்கும் எதுவும் கேள்வியும் படலையாங்க. ஆனால் இருந்தாலும் வந்து இப்போ வரை என்னால் அதை மறக்க முடியல அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க நண்பர்களே. மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் போட்டுட்டு உங்கள் நண்பர்களுக்கும் இந்த வீடியோ ஷேர் பண்ணிருங்க. இப்போ வரை நீங்கள் நமது சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஆல் அப்படிங்கிற பெல் பட்டனை அமைக்கிக்கோங்க. அப்போ தான் நாம போடக்கூடிய அனைத்து வீடியோக்களுமே உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேர்ந்து விடும் அப்படிங்கிறத தெரியப்படுத்திக்கிறேன். மேலும் உங்கள் வாழ்விலோ இல்லை உங்களுக்கு தெரிந்த ஒரு சில நபர்களின் வாழ்விலோ இது போன்று ஏதாவது மறக்க முடியாத ஒரு சில அதிபயங்கர அமானுஷ்ய சம்பவங்கள் நடந்திருந்தால் டிஸ்பிளேயில் காட்டப்படக்கூடிய இந்த raja story அப்படிங்கக்கூடிய என்னுடைய வாட்ஸ்அப் எண்ணிற்கு ஒரு வாய்ஸ் மெசேஜாக கூட அனுப்புங்க நண்பர்களே. கண்டிப்பாக நமது சேனலில் அது ஒளிபரப்பப்படும் அப்படிங்கிறத தெரியப்படுத்திக்கிறேன். மேலும் நன்றி, வணக்கம் நண்பர்களே. நாம் அடுத்து இதே போன்று ஒரு அதிபயங்கரமான அமானுஷ்ய சம்பவத்தில் சந்திப்போம்.